Hello friends, வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுமதிஸ் கிச்சனில் டிப்ஸ். தேங்காய் பால் எப்படி எடுக்கிறதுங்கிறது ஈஸியாக சுலபமான முறையில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். தேங்காய் பால் வந்து வீட்டில் நம்ம எதுக்கு நம்ம பயன்படுத்தினாலும் ஃப்ரெஷ்ஷாக அது நம்ம வீட்டிலே எடுத்தோம்னா அதோட டேஸ்ட்டே ரொம்ப அந்த ஃப்ரெஷ்ஷான டேஸ்ட்டு நல்லா நல்லா சுவையோடு இருக்கும். இது இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ எல்லா மிக்சருக்கும் இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் பண்ணக்கூடிய ஜூஸர் மிக்சர் கிடைக்கிது. எந்த நீங்கள் பிராண்ட் வச்சுருந்தாலும் பெரும்பாலான எல்லா பிராண்ட்லேயும் இந்த மாதிரி விற்கிது. இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இது தனியாக இந்த மாதிரி கேண்டில் மாதிரி கொடுத்துருக்கான். மிக்சி இப்படி இருக்குது. இப்போ நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ என்கிட்ட நான் இந்த மாதிரி பொடியாக செஞ்சு வச்சுருக்கேன் தேங்காய், அந்த மாதிரி வச்சுருக்கேன் நான். இப்போ இதில் வந்து எல்லாத்தையும் இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம் நம்ம. இது பேச்சுலர்ஸ்க்கு புதுசாக செய்கிறவங்களுக்கு இது எப்படி செய்யுதுன்னு சொல்கிறேன் நான். இந்த மாதிரி தேங்காய் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதோட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்சியில் மூடி போட்டு எப்பவும் போல் மிக்சியில் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் நல்லா ஒரு ரெண்டு இதில் வச்சு நல்லா மிக்சியில் ஓட்டிக்கோங்க. இப்போ இங்கே மிக்சரில் நான் ஜூஸ் பண்ணியாச்சு. இப்போ இங்கே மிக்சியை பாருங்கள். இப்போ இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு அந்த தேங்காய் பால் வந்திருக்கு. உள்ளே வந்து அந்த சக்கை அப்படியே உள்ளுக்குள்ளார இருக்கும். இப்போ நம்ம எதுக்கும் 1-2 பிட்ஸு வந்து வராமல் இருக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி ஃபில்டரில் அதில் அப்படியே ஊற்றிக்கலாம் நீங்கள். இப்போ இந்த பாலை வந்து நீங்கள் 2-3 தடவை இந்த தேங்காவை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் போட்டு அதை தான் நம்ம இந்த இதேமாதிரி ஃபில்டர் பண்ண மாதிரி இதில் ஊற்றிக்கணும். இது ஒரு மெத்தடு. இன்னொன்று வந்து உங்கள்கிட்ட இப்போ இல்லை, இந்த மாதிரி ஜார் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. சாதாரணமாக உங்கள் வீட்டில் இருக்க பெரிய ஜாரில் நம்ம எப்படி தேங்காய் நம்ம போட்டு அரைப்போமோ வெறும் தேங்காய் தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சிட்டு அதை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ காட்டுறேன். இப்போ அந்த ஜூஸர் இது இல்லாதவங்க இந்த மாதிரி சாதாரண ஜாரில் நல்லா வடிகட்டிருங்க. இந்த மாதிரி சக்கை இருக்கும் பாருங்கள். இந்த சக்கையை வந்து நல்லா இப்படி கையில் புழிஞ்சுக்கோங்க. பாருங்கள், தேங்காய் பால் இப்படி ப்ரெஸ் பண்ணும் போதே தெரியுது. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த சக்கையை நல்லா கையில் பிழிஞ்சிட்டு மறுபடியும் அதே ஜாரில் போட்டு ஒரு 3 தடவை நீங்கள் 3 தடவை இந்த மாதிரி ரெண்டாவது ஸ்பீடில் போட்டு அந்த மாதிரி எடுக்கலாம். ஆனால் அந்த ஜூஸர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி எடுக்கிறது ஈஸி, சுலபமாக எடுத்துடலாம். இந்த பாருங்கள் எவ்வளோ பால் வருதுன்னு. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது கையில் தான் பண்ணி ஆகணும், அப்போ தான் நல்லா ஸ்குவீஸ் ஆகி உங்களுக்கு நிறைய பால் கிடைக்கும். இந்த தாங்க தேங்காய் பண்ணுறதுங்க. பாருங்கள், கீழே பால் இருக்குது.
பால் பாருங்கள், நல்லா இப்போ திக்காக இருக்குது. ஏன்னா நான் இன்னும் ரெண்டாவது மூணாவது பால் எடுக்கலை, நான் நல்லா திக்காக இருக்குது. இப்போ இந்த தேங்காய் பால் வந்து பொதுவாக நம்ம ஆப்பத்துக்கு இல்லாட்டி பிரியாணி பல வகையான சமையலுக்கும் தேங்காய் பால் யூஸ் பண்ணுவோம். இது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக எடுத்த தேங்காய் பால். இது வயிற்றுக்கும் ரொம்ப நல்லதுங்க, வயிறு புண்ணு ஆற்றுமாங்க, நல்ல சத்தும் கூட, தேங்காய் பால் சத்து இருக்குது. இப்போ இதோட நீங்கள் ப்ரௌன் சுகர் அல்லது சாதாரண சுகர், ஒயிட் சுகர் கூட நீங்கள் இதோட கலந்து தேவைப்பட்டால் ஏலக்காய் பொடி இதையும் ஆட் பண்ணி நம்ம ஆப்பத்துக்கு பொதுவாக நம்ம சாப்பிடுவோம். இதுதான் தேங்காய் பால் செய்கிற முறை. செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தட். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.
Thanks for watching. Like, comment and subscribe for more weekly videos.